பாட்டேன் அப்படி ஆடி வந்த தெய்வம் உன் அப்பன் தோல்ல பேசி வந்தது. இன்று உன் அப்பன் தோல்ல இருந்து பேசி வந்து என் பிள்ளைக்கு அது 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 நீதி வந்த கால நேர சேதி வந்துச்சுடாப்பா. அப்படி வந்ததுல இன்று அங்கும் பங்காளிக்குள்ள, புரியுதா சொல்றது புரியுதா? அங்கும் பங்காளிக்குள்ள அப்படி 7 கரை 21 மந்திக்கு கட்டுப்பட்டவனா இருந்தாலும் அப்படி அங்கும் பங்காளிக்குள்ள மூத்த கரை இளைய கரை இல்லாம நடுக்கரை என்று கலகம் ஏற்பட்டு நிக்குதுடாப்பா. நடுக்கரையில இன்று கலகம் ஏற்பட்டு நிக்குது. அதாவது உன் கரைக்குள்ள உன் அப்பன் பாட்டை தூக்கி சுமந்த அந்த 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 நீதியை, என்னை தூக்கி சுமந்த நீதியை அப்படி கட்டி மறிச்சு அப்படி அந்த உரிமையும் அந்த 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 பொறுப்பையும் மாற்றி எடுக்கணுங்கிற கால நேர கருமான அப்படி ஏற்படுத்தி கருமருந்து வைக்க கூட போன கால நேரம் வந்துச்சுடாப்பா. அது எல்லாத்தையும் கட்டி மறிச்சு நான் கொடுத்த நீதி ஆதி நீதி மாறாம கை கட்டி வாய் பொத்தி புறங்கை கட்டி சங்கு சேவண்டி அடிச்சு வந்த நீதி மாறாம இன்று உன் அப்பன் பாட்டல்ல இருந்த அந்த அங்கத்துல இருந்த என்ன உனக்கு அப்படி அப்படி உன் அப்பன் மூலியமா மாண்டு மயிலோகம் போனப்ப பட்டையை எடுத்து நீதி கொடுத்து என் பிள்ளைக்கு நான் ஏத்துற சேதி இருக்கு. ஆமா இல்ல? அந்த சேதியில இன்னைக்கு கட்டி மறிக்கிற அப்படி அப்படி அங்கும் பங்காளி ரத்த வகையில மட்டும் இல்லடாப்பா. மாமா மச்சான் மஞ்சளே இருக்கான். உன் ஆலயம் உன் எல்லைன்னு இருக்கு பாரு. அங்க தலைமை பொறுப்புல 5 பேர் இருப்பாங்க. தலைமை பொறுப்புல 5 பேர் இருக்காங்க. அங்கேயும் சேர்ந்து அப்படி கருமருந்து வேலை பார்த்து அப்படி உனக்கு வந்த அப்படி நான் ஏறி தோல் தொட்டு அப்படி ரெட்டப்படி குதிரையில ஏறி சொல்ற நீதி அப்படி கட்டி மறிக்கணும், உன் தலையை சாய்க்கணுங்கிற செயல்பாடுகள் நடந்தேறினாலும் நீ வாழும் காலம் வரைக்கும் ஓ வாழையடி வாழையடியா வர காலம் வந்துருக்கு. எக்காலமும் முக்கால சத்தியமா என் புள்ள பரம்பரையை விட்டு நான் போக மாட்டேன்டா. அது சத்தியம்டா. என் புள்ள பரம்பரை விட்டு போக மாட்டேன். கட்டி மறிக்க ஓ முன்னாடி ரெட்டை வேஷம் போட்டு உன் அங்கும் பங்காளி நின்னாலும் அவன் குடும்பத்தை நான் வேரோட கருவறுப்பேன்டா. அதுவும் சத்தியம்டா அப்பா. அதுக்கான செய்தி உன் காதுக்கு இன்னும் ஓராண்டு காலத்துக்குள்ள நான் காட்டுவேன்டா. அதுவும் சத்தியம்டா அப்பா. புரியுதா? இதுதான் உன் எல்லையில நடக்கிறது. ஆனா உன் அங்கத்தை விட்டு நான் எக்காலமும் போக மாட்டேன்டா அப்பா. உன் அங்கத்தை விட்டு நான் எக்காலமும் போக மாட்டேன். நீ அள்ளி கொடுத்த சாம்பலுக்கு பழுது இல்லாம நீ வாழுங்காலம் வரைக்கும் இல்லை, வாழையடி வாழையா நான் வாழ வைப்பேன்டா. இது உறுதிடா. நான் வெற்றி மாலை சூற வச்சுடா. உன் நீதி உனக்கே உரித்தானது. உன் தோல்ல நின்று பேசுற நானு உன் கருப்ப அண்ணன் கருப்ப அடங்காத கருப்ப அதாளி கோட்டையில நிக்கிறான் பாரு. அதாளி கோட்டையில நிக்கிறான் பாரு.
எந்திரிச்சு பிடிங்க பிடிங்க பக்கத்துல.
வாங்கடா டேய்.
வா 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 இருக்க, நீ இருக்காங்கிறத காட்டுற வரைக்கும் சந்தோஷம். அமைதி அமைதி அமைதி. உனக்கு மூத்தவ வாசலுக்கு வந்திருக்க. சொன்ன சொல்லுக்கு கட்டுப்பட்டு அப்படி எள்ளுக்கா முள்ளு முடியாம எடகாத்து வீசாம நீதியோட வாழ்ற என் புள்ள பாட்டன் சொன்ன சொல்லுக்கு கட்டுப்பட்டு என்றும் நான் கொடுத்த நீதி மாறாது. உனக்கு போட்ட வெற்றி மாலை, இது வெற்றி கனி. உன் ஆலயத்துல நீ கொண்டு செய்யற ஆலயத்துல, நீ தூக்கி சுமக்கிற ஆலயத்துல 10 பேத்துக்கு பாட்டம் போல நின்று நீதி சொல்லி வர்ற பாரு. அந்த எல்லையில என் கனி போகட்டும், அந்த எல்லையில என் கனி போகட்டும். உனக்கு பக்கபலமா முன்னையும் முன்னையும் தலைமாடு காமாடு காக்க பெரிய கருப்பை நானும் வர்றேன், நானும் சகலமுமா வர்றேன். உன் 21 பந்தியோட புடை சூழ உன் வாசலுக்கு வர்றேன். அப்படி நீ இதுவரைக்கும் அள்ளி கொடுத்த சாம்பல்ல பழுது இல்லாம நான் நீதி கொடுத்தேன். அவ்வப்போது தடை ஏற்பட்டு வந்துச்சு. அந்த தடையை இன்னிலிருந்து நான் நீக்கிட்டேன். அந்த தடையை இன்னிலிருந்து நீக்கிட்டேன். உன் எல்லைக்கு இல்லை, உன்னை தேடி வர்ற எத்தனை மக்களுக்கும் நீ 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 உன் நாள்ல நீ ரெட்டப்புடி குதிரை ஏறி சொல்ற நீதி எக்காலத்திலையும் மாறாது. சோட சோரம் போகாது, எந்த சுணக்கமும் ஏற்படாது. ஒண்ணு அப்படி அது அது ஆதி நீதி. சரியா? மாண்டு போய் தெய்வமா இருக்கவங்களுக்கு நீ அன்னம் போடுறத வருடந்தோறும் நிப்பாட்டாம அன்னம் போட்டு வந்துரு. சரியா? அதுல எந்த சுணக்கமும் இல்லை. அதே போல சொல்லி வந்த மாதிரி மீண்டும் உனக்கு நான் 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 உறுதி கொடுக்குறேன். எவனும் என் பிள்ளைய கட்டி மறிக்க நான் விட மாட்டேன். எவனும் என் பிள்ளைய நான் கட்டி மறிக்க விட மாட்டேன். நீ ஏறி நின்று ஏறிட்டு பார்த்து என் திசை நோக்கி என்னைய பாடுறாப்பா. நான் வந்து நானும் உன் அங்கத்துல உட்காருவேன். ஒரு ரெட்டை கிளியா நானும் ஒரு கிளியா நின்று வந்து பேசுவேண்டாப்பா. இது சத்தியம்டாப்பா. சரியா? அப்படி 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 பொருளாதாரம் அப்படின்னு பார்க்குறப்ப இன்று நிலையான பொருளாதாரம் இல்லாமல் இருக்கிறாப்பா. தற்காலிக பொழப்பு ஓடிக்கிட்டு இருந்தாலும் அதில் நான் அள்ளி கொடுக்காட்டி கிள்ளி கொடுத்து ஓடிட்டு போயிடுறேன். சரியா? அப்படி நோய் நொடி சோட சோரம் இல்லாமல் மருத்துவ செலவு ஏற்படாமல் உன் வீட்டுக்கு விளக்கேற்ற வந்த என் பேத்துக்கு சில நேரங்களில் மருத்துவ சோட சோரம் வருதுடாப்பா, அதையும் போக்கி கொடுத்துட்றேன். அப்படி வாரிசு அப்படி அப்படி பெத்தெடுத்த வாரிசுகளுக்கு நோய் நொடி சோட சோரம் இல்லாமல் நான் காவந்து பண்ணி கொடுத்துட்றேன். உன் நிலவாசல்லையும் நான் நிற்கிறேன். நீ கூப்பிட்டு அழைச்ச 3.75 நாளிகைக்கு உன் நாவலையும் நான் வந்து பேசுறேன், பேசிக்கிட்டு இருக்கேன், பேசுவேன்டாப்பா, சத்தியண்டாப்பா. வேற இந்த கனியை நானே என் அங்கம்மா உன் வாசலுக்கு வர்றேன். நானே என் அங்கம்மா உன் வாசலுக்கு வர்றேன். நீ சாம்பார்லி 10 பேத்துக்கு கொடுக்குற களையத்தோட இதை வச்சுக்க.
சரி சாமி.
சாம்பார்லி 10 பேத்துக்கு கொடுக்குற களையத்தோட என் அங்கம் இருக்கணும். அப்படி நீ எந்த நேரம் கூப்பிட்டு அழைச்சாலும் எந்த முகம் பார்த்தாலும் தங்க முகம் பார்க்காம அப்படி பட்டி பெருக்கி பால்பானை பொங்க வச்சு எள்ளுக்கா முள்ளு முடியாம எடகாத்து வீசாம தலைமாடு காமாடு காத்து நான் உன்னை வாழையடி வாழையா வாழ வைப்பேன்.
நீ கொடுத்த உத்தரவு ஒன்று இருக்குது சாமி.
அதுல எந்த சோட சோரமும் இல்லாம நான் காவாந்து பண்ணி வரேன்ட்டு.
அதெல்லாம் பண்ணிக்கோங்க சாமி.
அதுல
நீங்கள் கொடுத்த உத்தரவு இன்னும் ஒன்று பாக்கி இருக்குது.
அதுக்கான கால நேரம் தான் இன்னைக்கு முடக்கி போடுற செய்தி ஒன்று நடந்துக்கிட்டு இருக்குடாப்பா. அதுல இருந்து நான் காவாந்து பண்ணதானே நான் கொடுத்துருக்கேன்.
சரி
அதையும் கால நேரம் வரும்டாப்பா. அதை நான் போக்கி நீக்கி கொடுத்துறேன்டான்னு சொல்லி வரேன். போக்கி நீக்கி கொடுத்துட்றேன். உன் எல்லையில சுத்துப்பட்டி 18 பட்டி கிராமத்துல இருந்தும் எவனும் உன்னைய முடக்கி போட நீதி நான் எவனுக்கும் கொடுக்க மாட்டேன்டாப்பா. நீ ஏறி நின்று சொல்ற நீதி அப்படி 8 திக்கும் கேட்குண்டாப்பா, 8 திக்கும் கேட்கும். ரெட்ட வேஷம் போட்டு உன் அங்கும் பங்காளிக்குள்ள வந்தாலும் சரி, அவனை கரு அறுப்பேன்னு ஓராண்டு காலம் சொல்லியிருக்கேன். கரு அறுத்து காட்டுவேன். சரியா?
சரி,
ஓ நீதி உனக்கே உரித்தானது. உன் அப்பன் பாட்டேன் அப்படி முப்பாட்டே சுமந்து வந்த நீதி உனக்கே உரித்தானது. சரியா? சந்தோஷமா போயிட்டு வா. என்றும் பாட்டேன். வேற என்ன?
வேற ஒன்றும் இல்லை சாமி.
சந்தோஷமா போயிட்டு வா. பாட்டேன் கூடவே வரேன். இன்று என் கண்ணங்கருத்து நாள் முடியறதுக்குள்ள உன் சாம்பலுக்கு இது போகணும்.
தொழிலுக்கு தான் சாமி போகணும்.
இன்று என் கண்ணங்கருத்து நாள் முடியறதுக்குள்ள என் சாம்பல் போகட்டும். சகலத்துக்கும் இது நீதி, சகலத்துக்கும் இது நீதி. போகலாம்.